பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாம சிறப்பா முடிவுக்கு வந்திருக்கு Delhi Capitals versus C S K match. Okay, என்ன நடந்திருக்கு இந்த மேட்ச்ல அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். IPL தொடரோட பதிமூணாவது லீக் போட்டியில டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் Chennai Super Kings அணியும் மோதினாங்க. இந்த போட்டி மேல ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு. என்ன காரணம் அப்படின்னா, சிஎஸ்கே ஹாட்ரிக் வெற்றியை பதிவு பண்ணுவாங்களா, இல்ல இந்த ஆண்டு IPL தொடர்ல டெல்லி கேபிட்டல்ஸ் அணி முதல் வெற்றியை பதிவு பண்ணுவாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்பு தான். இந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில விசாகப்பட்டினம் மைதானத்துல இந்த போட்டியானது தொடங்கினது. டெல்லி கேபிட்டல்ஸ் கேப்டனான ரிஷப் பண்ட் டாஸ் வின் பண்ணாரு, பேட்டிங் சூஸ் பண்ணாரு. மிகப்பெரிய டார்கெட்டை சிஎஸ்கேவுக்கு செட் பண்ணும் அப்படின்ற மைண்டோட தான் கிளம்புறாங்க. அதற்கு தகுந்தாப்புல தான் டெல்லி கேபிட்டல்ஸோட தொடக்கமும் இருந்துச்சு. பிரித்வி ஷா, David Warner ரெண்டு பேருமே சிறப்பா தொடங்கினாங்க. David Warner அற்புதமான அரைசதம் கடந்தாரு, சிறப்பா விளையாண்டாரு. முதல் விக்கெட்டையே சிஎஸ்கே அணி பத்தாவது ஓவர்ல தான் எடுத்தாங்க. David Warner முப்பத்தி ஐந்து பந்துகள் ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாரு. பின்னாடியே விக்கெட்டை பறி கொடுத்தாரு பிரித்வி ஷா. இருபத்தி ஏழு பந்துகள் நாற்பத்தி மூணு ரன்கள் எடுத்திருந்தாரு. ஒன் டவுன் வந்த ரிஷப் பண்ட் சிறப்பா ஒரு பக்கம் ஆட இன்னொரு பக்கம் விக்கெட் போயிட்டே இருந்துச்சு, ஏமாற்றம் கொடுத்தாங்க. மிச்சல் மார்ஷ் பன்னெண்டு பந்துகளை பதினெட்டு ரன்கள் எடுத்து வெளியேற, கிறிஸ்டன் ஸ்டப்ஸ் ரெண்டு பந்துகளை டக் அவுட் ஆகி ஏமாற்றம் கொடுத்தாரு. குறிப்பா மத்திசா பத்திரனா பத்தி சொல்லியே ஆகணும், அவரால் தான் பேக் டு பேக் விக்கெட்டே கிடைச்சது. ஆட்டத்தோட கடைசி கட்டம் ரிஷப் பண்ட் தான் அடிச்சே ஆகணும். இவர் இருக்கும்போது அடிக்க மாட்டாரா? நம்ம பழைய ரிஷப் பண்ட்டை பார்த்த மாதிரி இருந்துச்சு. மனுஷன் சிக்ஸ் போர்னு தெறிக்க விட்டாரு. முப்பத்தி ஒரு பந்துகள் அரிசதம் கடந்தாரு. டெல்லியோட ஸ்கோரும் பயங்கரமா உயர தொடங்குச்சு. பட் அடுத்த பாலே விக்கெட்டை பறி கொடுத்தாரு. ரிஷப் பண்ட் மொத்தமா முப்பத்தி ரெண்டு பந்துகள் ஐம்பத்தி ஒரு ரன்கள் எடுத்தாரு. அதுல மூணு சிக்ஸரையும் நாலு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. கடைசியா அக்சர் பட்டேல் எட்டு பந்துகளை ஏழு ரன்களும், அபிஷேக் போரல் ஆறு பந்துகளை ஒன்பது ரன்களும் எடுக்க இருபது ஓவர்கள் முடிவுல டெல்லி கேபிட்டல்ஸ் அணி நூத்தி தொண்ணூத்தி ஒரு ரன்கள் எடுத்தாங்க ஐந்து விக்கெட் இழப்புக்கு. சிஎஸ்கே பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு மதிசா பத்திரனா மூணு விக்கெட்டும், முஸ்தபிசுரன் ரவீந்திர ஜடேஜா தலா ஒரு விக்கெட் எடுத்திருந்தாங்க. நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இமாலய இலக்கு நோக்கி பயணிச்சாங்க Chennai Super Kings அணி. ஆரம்பமே பயங்கர அதிர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் முதல் ஓவர்ல விக்கெட்டை பறி கொடுத்தாரு. ரெண்டு பந்துகளை ஒரு ரன்கள் எடுத்து ஏமாற்றம் கொடுத்தாரு. மூணாவது ஓவர்ல விக்கெட்டை பறி கொடுத்தாரு ரச்சின் ரவீந்திரா. மொத்தமா பன்னெண்டு பந்துகளை ரெண்டு ரன்கள் எடுத்து வெளியேற டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில Khaleel Ahmed ஓட பந்து வீச்சு செம மிரட்டலா இருந்துச்சு. Chennai Super Kings அணி வெறும் ஏழு ரன்கள் எடுக்கிறதுக்குள்ளேயே ரெண்டு விக்கெட் இழந்துட்டாங்க. பயங்கரமா தடுமாறினாங்க. ஆரம்பத்திலேயே ரெண்டு விக்கெட் இழந்த காரணத்தினால பவர் பிளே முடிவுல Chennai Super Kings அணி முப்பத்தி ரெண்டு ரன்கள் மட்டும்தான் சேர்த்திருந்தாங்க. Ajinkya Rahane, Daryl Mitchell back to back wicket போன காரணத்தினால ரொம்ப பொறுமையா தான் இந்த இன்னிங்ஸை கொண்டு போனாங்க. பட் ஒன்பதாவது ஓவருக்கு அப்புறம் அடிக்க ஆரம்பிச்சாங்க. டேரியல் மிச்சல் விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா இருபத்தி ஆறு பந்துகள்ல முப்பத்தி நான்கு ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ரெண்டு சிக்ஸரையும் ஒரு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. உள்ள வந்தாரு சிக்ஸர் சிவம் துபே. இன்னொரு பக்கம் வெளுக்க ஆரம்பிச்சாரு அஜிங்கிய ரஹானே. கடைசி எட்டு ஓவர்கள்ல சிஎஸ்கே வெற்றிக்கு நூறு ரன்கள் தேவைப்பட்டது. முக்கியமான கட்டத்துல விக்கெட்டை பறி கொடுத்தாரு அஜிங்கிய ரஹானே. மொத்தமா முப்பது பந்துகள்ல நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ரெண்டு சிக்ஸரையும் ஐந்து பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. குறிப்பா டெல்லி கேபிட்டல்ஸோட பவுலிங் சார்ஜஸ் பயங்கரமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஏழு பவுலர்ஸ் யூஸ் பண்ணாங்க. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சமீர் ரிஸ்வி முதல் பாலே டக் அவுட் ஆக சிவம் டிபேவும் ரவீந்திர ஜடேஜாவும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க. இந்த மேட்ச் எப்படி வின் பண்ண முடியாது, கடைசி வரைக்கும் கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி தான் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. சிவம் துபே கடைசி கட்டத்தில் விக்கெட்டை பறி கொடுத்தாரு. மொத்தமா பதினேழு பந்துகளில் பதினெட்டு ரன்கள் எடுத்திருக்கும் போது சிஎஸ்கே ரசிகர்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். சிவம் துபே அவுட் ஆனதுனாலயா அப்படின்னு பார்த்தா இல்ல. அடுத்ததா உள்ள இறங்குனது MS Dhoni. முதல் பாலே அபாரமான பவுண்டரி. இந்த தரிசனத்தை பார்க்கறதுனால இத்தனை நாள் ஆர்வமா காத்திருந்தோம் அப்படின்ற மாதிரி சிஎஸ்கே ரசிகர்கள் மகேந்திர சிங் தோனி ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அபாரமா பவுல் பண்ணிட்டு இருந்த Khaleel Ahmed மகேந்திர சிங் தோனி வந்த உடனே கதி கலங்கிட்டாரு. ஒய்டா போட்டுக்கிட்டு இருந்தாரு. தலை சும்மாவா சிக்ஸ் போர்னு தெரிக்க விட டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு சாவு பயத்தை காட்டிட்டாரு. கடைசி ஓவர்ல சிக்ஸர் மலையை பொழிய விட்டாரு மகேந்திர சிங் தோனி. வெறும் பதினாறே பந்துகள்ல முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்தாரு மகேந்திர சிங் தோனி. அதுல மூணு சிக்ஸர்களையும் நாலு பவுண்டரியும் விளாசி கடைசி வரைக்கும் களத்துல இருந்தாரு. ரவீந்திர ஜடேஜா அவரோட பங்குக்கு பதினேழு பந்துகளை இருபத்தி ஒரு ரன்கள் எடுக்க Chennai Super Kings அணி இருபது ஓவர்கள் முடிவுல நூத்தி எழுபத்தி ஒரு ரன்கள் எடுத்தாங்க ஆறு விக்கெட் இழப்புக்கு. டெல்லி கேபிட்டல்ஸ் அணி இருபது ரன்கள் தேசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருந்தாலும் கூட தல டோனியோட ஆட்டம் தான் அதிக அளவுல பேசப்பட்டிருக்கு. இவரெல்லாம் ரிட்டையர்மெண்ட் எதுக்குங்க ஆகுறாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. வெறித்தனம் வெறித்தனம் வெறித்தனம், பயங்கரமான இன்னிங்ஸ் ஆடி இருக்காரு. சரி ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க மகேந்திர சிங் தோனியோட இந்த கிராக்கிங் இன்னிங்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.